ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக துவங்குகிறேன். தினமும் ஒரு தலைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம், அக்குபஞ்சர் அறிவோம் அப்படின்றது. இன்றைக்கி ஐந்தாவது தலைப்பு, பிரபஞ்சமும் உடல் பராமரிப்பும். இப்போ நம்ம பராமரிப்புன்னா, இப்போ ஒரு நம்ம ஒரு வீடு வச்சுருக்கோம், அது எல்லா விஷயங்களும் நம்ம பரா பராமரிப்போம். ஒரு பாத்ரூமு, ஒரு கிச்சனு, பெட்ரூமு. இப்போ ஏதாவது ஒரு லைட் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், உடனே உடனே மாற்றி அதை சரிப்படுத்துவோம். இதுபோல் நம்ம ஒவ்வொரு உறுப்புகளுமே தொடர்புகள் இருக்குது, ஒரு பிரபஞ்சத்தோட தொடர்புகள் இருக்குது. அந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுற பாதிப்புகள் வந்து உள்ளுறுப்புகளில் பிரதிபலிக்கும். உள்ளுறுப்புகளில் எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னா, அந்த பராமரிப்பு வேலைகள் வந்து ஒரு பஞ்சமூலங்களில் வந்து சக்தி குறைந்திருந்தால் அந்த பராமரிப்பு வேலையில் வந்து தோய்வு ஏற்படும், குறைவு ஏற்படும். அப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நிலம் பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது மண்ணீரல், வயிறு. இந்த பராமரிப்பு அப்படின்றது வயிறும் மண்ணீரலும் எதை பராமரிக்கிறதுனா வயிற்றினுடைய திசுக்களை, மென் திசுக்கள்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா திசுக்கள், மென் திசுக்கள், வயிற்றின் திசுக்கள். இதில் வயிற்றின் திசுக்கள் அப்படின்றது செல்லுகள். இப்போ நம்ம வயிற்றில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம பெரும்பாலும் எதை பார்ப்போம், உடனே ஒரு மாத்திரையை போட்டு அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த மென் திசுவை மேலும் அழிப்போம். ஆனால் ஒரு திசு பாதித்ததுனால தான் நமக்கு ஏதோ ஒரு ஜீரணத்தில் ஏற்படுறது. ஏன்னா ஜீரணம்ன்றது அந்த திசுக்கள், மென் திசுக்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இந்த கிரைண்டர் எப்படி நமக்கு மாவு அரைச்சி தருதோ அந்த மாதிரி அரைக்கக்கூடிய வேலையை வயிற்றுல வந்து நிறையா திசுக்கள் அப்படின்றது செல்லுகளுடைய கூட்டமைப்பு தான். அதெல்லாம் ஒருங்கிணைப்பு செய்யும் போது தான் அந்த ஜீரணத்தையும் ஒழுங்கு ஒருங்கிணைப்பு செஞ்சு முழு செரிமானத்தையும் உருவாக்குது. அப்போ இந்த திசுக்களில் டேமேஜ் அப்படின்னா என்ன, வயிறில் புண்ணாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். இப்போ இந்த திசுக்கள் ஏன் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த உறுப்பில் இப்போ இந்த நிலம் என்ற பிரபஞ்சத்தில் சக்தி குறைந்து விட்டது அப்படின்னு நம்ம இன்ன வரைக்கும் அப்படி யாராவது நமக்கு சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை. உடனே அல்சருக்கு என்ன பண்ணுவோம், அல்சர் மருந்துன்னு சொல்லிட்டு ஒரு பெயின் கில்லரை போடுவோம். இல்லைன்னா அல்சர் மாத்திரைன்ற பேரில் இந்த பேண்டபிரசோல், ஒமிப்ரசோல் இப்படி போடுவோம். ஸோ நோய்க்கு மூல காரணத்தை நம்ம சரி பண்ணலை. ஸோ இந்த மாதிரி அதே போல் பார்த்தீங்கன்னா காற்று மூலகத்தோடு தொடர்புடையது நுரையீரல் பெருங்குடல்.
இந்த இந்த உறுப்புகள் எதை பிர பிரதிபலிக்குது, எதை பராமரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோலை பராமரிக்குது. ஏன்னா மூக்கும் சுவாசிக்குது, தோலும் சுவாசிக்குது. எப்போ ஒருத்தருக்கு வந்து நுரையீரலையும் பெருங்குடலில் பாதிப்பு இருக்கிறதோ, இந்த காற்று மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்பில் அதை பிரதிபலிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா தோலில். இப்போ ஒரு தோலில் வந்து வெள்ளத்தேமல், சோரியாசிஸ், எஸ்ஸிமா, ரிங்வாம் இப்படி நிறைய பேரை வச்சுருப்போம். எல்லா தோலில் ஏற்படக்கூடிய அனைத்து பொடுகு வரைக்கும் அனைத்து பிரச்சனைக்குமே திசுக்கள் எங்கேருந்துன்னா நுரையீரல் பெருங்குடலுடைய பராமரிப்பில் குறைவு ஏற்பட்டிருக்கு, அந்த உறுப்பில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றது ரிஃப்ளெக்ட் பண்ணுது, நம்ம பிரதிபலிக்கிறது. அப்போ நம்ம எந்த பார்க்குறோம், தோல் டாக்டர்கிட்ட போய் தோலுக்கு ஆயின்மெண்ட்டு போட்டு பல விதமான சோப்புகளை உபயோகப்படுத்தி அந்த தோலையே நாசப்படுத்திடும். தோலுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு துவாரங்களுமே சுவாசிக்குது. இப்போ நம்ம தோப்பு சோப்பு யூஸ் பண்ணும்போது, க்ரீம் யூஸ் பண்ணும்போது என்னென்னா கண்ணுக்கு தெரியாத மென் துகள்கள், மெல்லிய அந்த துவாரங்கள்லாம் அடைக்கப்பட்டு உள்ளிருந்து சுவாசம் தடை ஏற்படும்போது கழிவுகள் தேங்க ஆரம்பித்து இன்னும் தோல் வியாதிகளை அதிகப்படுத்திக்கிறது. அதே மாதிரி உடல் ரோமங்கள், இப்போ பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுங்க, காலில் முடி வளருது, மீசை தாடியெல்லாம் வளருது அப்படின்னா என்னென்னா இந்த உறுப்புடைய பராமரிப்பில் பிரச்சனை இருக்குது நுரையீரல் பெருங்குடலில். அதே மாதிரி ஆண்களுக்கு நெஞ்சு முடி, தொடமுடி, கால் முடியெல்லாம் கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. உடல் ரோமங்கள் கொட்டுதுன்னா இந்த பராமரிப்பில் பிரச்சனை இருக்கக்கூடிய உறுப்பு அப்படின்னா நுரையீரல் பெருங்குடல். நம்ம இப்படி தான் எடுத்துக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறது இல்லை. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இந்த காற்று மூலகத்தில் என்ன பாதிப்பு அப்படின்னா எப்பயுமே சளி தொந்தரவோடு இருக்கிற போது நுரையீரலுடைய அந்த சக்தி குறைபாடுனால ஏற்படுற பாதிப்பு. அதே மாதிரி மலச்சிக்கல்ன்றது பெருங்குடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பை பிரதிபலிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்களே ஆய்வு செய்து பாருங்கள். உங்கள் உடலில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் தோல் பிரச்சனை இருக்குது. பொடுகு பிரச்சனைக்கு காரணமும் குடல் தான். சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு தோலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது என்பதை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் வந்து சிறுநீரகம், சிறுநீரகப்பை. இதனுடைய பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள், தலைமுடி, பற்கள், நகங்கள். ஸோ அதிகமாக கால்சியத்தை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதும் நம்ம சிறு நம்ம என்ன நினச்சிருப்போம்னா கால்சியம் சாப்பிட்டா நமக்கு கால்சியம் சத்து உடம்புல கிடச்சி, அப்படி எத்தனை வருஷமாக நீங்கள் கால்சியத்தை உணவாக எடுத்து சரி பண்ணியிருப்பீங்க, மருந்தாக எடுத்து சரி பண்ணியிருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஜீரோ தான். ஸோ அப்படின்னா உங்களுக்கு மூட்டு வலி இருந்திருக்கக்கூடாது, நான் உங்களுக்கு தலைமுடி கொட்டியிருக்கக்கூடாது, பற்கள் சிதைவு நோய் ஏற்பட்டிருக்கக்கூடாது, நகைச்சிதைவுகள் வந்திருக்கக்கூடாது. இன்றைக்கி பெரும்பாலுமே இந்த நாலு பிரச்சனைகளுமே பெரும்பாலுமே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த சிறுநீரகத்துடைய வேலை என்னன்னா சுத்திகரிப்பு ஆலயம். நம்ம உடம்ப வந்து அனைத்து பிரச்சனை கழிவுகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உறுப்பு. அப்போ இந்த உறுப்பை நம்ம எப்படி பராமரிக்கணும்? எப்போ பாரு நஞ்சான உணவு, நஞ்சான மருந்துகளை கொடுத்தா பராமரிக்க முடியும். அப்போ இந்த உறுப்புடைய சக்தி குறைஞ்சிச்சுன்னா உங்களுடைய கழிவுகள், தேவையான சத்துக்கள் எங்கே போய் மூட்டுகளுக்கு சேராது, தலைமுடிகளுக்கு சேராது, அதே மாதிரி பற்களுக்கு சேராது. அதனால தான் பற்சிதைவு நோய்கள் வந்து அதிகரிக்கிட்டே இருக்கு, அதிகமாகிட்டே இருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மூட்டுச்சிதைவு நோய்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் யாரை கேட்டாலும் மூட்டு வலி, முதுகு வலி, கைகள் எலும்பு வலின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த எலும்பு வலியில் நீங்கள் ருமாட்டிட் ஆர்த்ரைட்டிஸாக இருந்தாலும் சரி, ஆஸ்டியோபொராசிஸாக இருந்தாலும் சரி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸாக இருந்தாலும் சரி, அனைத்து வலிகளுக்குமே மூட்டு காரணம் இல்லை, உங்களுடைய பராமரிப்பில் ஏற்படுற பிரச்சனை. அப்போ பராமரிப்புக்கு போதுமான அங்கிருந்து நம்முடைய சிறுநீரகமும் சிறுநீரக பையும் பராமரிப்பில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது. அப்போ நோயுடைய மூல காரணம் எங்கே இருக்குது? நம்ம சிறுநீரகத்திலேருந்து போதுமான ஆற்றலும் சக்தியும் இந்த எலும்புகளுக்கு கிடைக்கல, தலைமுடிக்கு கிடைக்கல, பற்களுக்கு கிடைக்கல, நகங்களுக்கு கிடைக்கல. நகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்களே, கருப்பாயிடுச்சு எனக்கு நகம் பிளவாயிடுச்சு, நகத்தில் வந்து எனக்கு கலரிங் இது மாறிக்கிட்டு இருக்கு. இது அனைத்து காரணங்களுமே இந்த உறுப்புடைய இயக்க சக்தி குறைந்ததனால் பராமரிக்க முடியாமல் நோயை பிரதிபலிக்கிறது. இது எல்லாமே இப்போ நான் சொன்னது தலைமுடி கொட்டுறதா இருக்கட்டும், பற்சிதைவாக இருக்கட்டும், எலும்பு பிரச்சனையாக இருக்கட்டும், இது நோயின் அறிகுறியை தவிர நோய் அல்ல. இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஒரு பைக்கு, காரு, ஒரு வீடு, சில பொருள்களை நம்ம வச்சுருப்போம். இதை சரியாக பராமரித்தோம்னா அந்த பைக் கார்லாம் வந்து நீண்ட நாள் வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் வண்டியை ரன்னிங்கில் கொண்டு போயிடும். இப்போ நம்ம பராமரிப்பு இல்லை அப்படின்னா அந்த பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், என்ன ஆகும்? சீக்கிரமாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து வண்டி மூவ் ஆகிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். இதே போல் தாங்க இந்த உடம்பும். இந்த பராமரிப்புக்கான போதுமான ஆற்றலும் சக்தியும் ஒரு உறுப்புகளை இல்லைன்னா கண்டிப்பாக பாதிக்கும். இப்போ இதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நீர் பிரபஞ்சம் பார்த்தோம். இப்போ நீர் மரம் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்பு பார்த்திங்கன்னா கல்லீரல், பித்தப்பை. இதை பராமரிக்கிறது அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தசைகள், தசை நாறு, நரம்பு, மூளைகள். இப்போ நம்ம மூளைக்கு பிரச்சனை, நரம்பு மண்டல பிரச்சனை, நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு நியூரோ டாக்டரை சந்திப்போம். இப்போ நே அவர் என்ன பண்ணுவார்? நரம்பு சம்மந்தப்பட்ட மருந்துகளை கொடுப்பார். நரம்பு சம்மந்தப்பட்ட மருந்துகள் என்ன அப்படின்னா, இந்த இப்போ அவர் வந்து சிம்டத்தை வச்சு தான் வைத்தியம் எழுதுறாங்க, மருந்துகள் எழுதுறாங்க. இப்போ நரம்பு அப்படின்றது நரம்பு பராமரிக்கக்கூடிய உறுப்பு எது? கல்லீரல். இப்போ அவங்க எழுதக்கூடிய இந்த மருந்துகள்லாம் இருக்குது பாருங்கள். இத்தனை நச்சுக்களும் எந்த உறுப்பு நீக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல். அதனால தான் நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் தொடர்ச்சியாக மருத்துவம் செய்வாங்க. ஏன்னா எட்டாயிரம் நச்சுக்களை நீக்கக்கூடிய ஆற்றல் கல்லீரலுக்கு இருக்குது. இப்போ நம்ம நச்சே சாப்பிட்டோம்னா கல்லீரலுடைய இயக்க சக்தி குறையும் போது பராமரிப்பில் பிரச்சனை வரும். அப்போ வந்து மூளை சோர்வு ஏற்படும், தலைவலி வரும், அசதி வரும், சோர்வு வரும், தசைப்பிடிப்பு வரும், தசை நார்களுடைய வலி வரும், கையை தூக்குமில்ல காலை தூக்குமில்ல இப்படி சொல்கிறோம் பாருங்கள். தசையெல்லாம் எங்கெல்லாம் பெயின் இருக்கோ, இருக்கு தசையெல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பெயின் வருதுன்னா கல்லூரு கல்லீரலுடைய பராமரிப்பில் குறைவு இருக்கிறது. நமக்கு இப்படியா சொன்னாங்க, உடனே எந்த தசையில் வலி இருக்கோ உடனே அதுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டோ ஆயிலோ தேய்ச்சி நம்ம என்ன பண்ணுவோம், எப்படியாவது வலி நிவாரணம் கிடைச்சா போதும்னு நினைப்போம். ஆனால் வலிக்கான மூல காரணத்தை ஆராய்ந்தோமா? ஆராயலை. தயவு செஞ்சு தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெருப்பு பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது. நெருப்பு பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்பு பார்த்தீங்கன்னா இருதயம், சிறுகுடல். இவருடைய பராமரிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இரத்த குழாயை பராமரிக்கிறது. இப்போ இரத்த குழாய் என்ன வேலை அப்படின்னா ரத்தத்தை உள்வாங்கி பம்பிங் பண்ணி எல்லா உறுப்புக்கும் அனுப்புகிற வேலையை தான் ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துறது அனைத்துமே. ஏன்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? வெப்பசக்தி தேவை. இது நெருப்பு மூலகத்தை சார்ந்ததுனால அதில் ஏற்படுற பாதிப்புகள் வந்து நம்ம உடலில் பிரதிபலிக்கும். இப்போ வந்து ரத்த குழாயில் பாதிப்புன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வெப்ப சக்தியில் ஏற்படுற பாதிப்பு பிரதிபலிக்கிறது. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம்னா அப்படி இருக்கல, எந்த ரத்த குழாயில் அடப்பு இருந்தாலும் சரி அந்த அடப்பையும் நீக்க மாட்டோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு பைபாஸ் பண்ணி அறுவை சிகிச்சை மூலமாக அங்கேருந்து அந்த ரத்தத்தை கொண்டு போவோம். எந்த அடப்பு இருந்தாலுமே அந்த இரத்த குழாய்கள் இன்னும் பல, எப்படி நம்ம ஒரு மரம் நட்டிருக்கோம், அதுலேருந்து வேர்கள் எப்படி பூமியில் நீரை பார்த்து ஓடுகிறதோ அந்த மாதிரி ரத்த ஓட்டத்துடைய அமைப்பை அந்த இரத்த நாளங்களை சரி செய்துக்கும். இங்கே அதை சரி செய்யாமல் தடுக்கிறதே என்னன்னா உடலுக்கு எதிரான மருந்து தான். ஸோ இந்த அஞ்சு பஞ்ச மூலங்களும் உடல் பராமரிப்பு விஷயங்களில் தோய்வு ஏற்படும் போது, குறைவு ஏற்படும் போது அதனுடைய பாதிப்புகள் வெளிப்படுத்தும். இந்த வெளிப்படுத்தக்கூடிய நோயின் அறிகுறியாக நம்ம உணராம அதுதான் நோய் அப்படின்றது நம்ம எடுத்ததுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த நோய்கள் வந்து நம்ம வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு அதுக்கான தீர்வு கிடைக்காம இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நோய்க்கான மூல காரணத்தை சீர்படுத்துவோம், நோயை வெல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.